ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அரசன் நீ அசுரனாய் நிற்கிறாய் நாவல் பகுதி 8. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சிறையில் அடைக்கப்பட்ட அந்தாதி நடந்த அனைத்தையும் ஒரு முறை தன் மனத்திரையில் ஓடவிட்டாள். அவளுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. தன் மருத்துவமனையில் தான் ஏதோ தவறு இருக்கிறது. டாக்டர் கீதா அவளுக்கு எதிராக பேசியது அதை தான் உறுதி செய்கிறது. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் செய்தது அவளது மருத்துவமனையில் அல்லவே. ஒருவேளை ஆதித்யாவின் மாமா சந்தேகித்தது போல் ஆதித்யா தான் இதன் பின்னால் செயல்படுகிறானா? அதற்கு அவசியம் என்ன? அவன் மீது விழுந்த பழியும் நந்திதா மீது விழுந்த பழியும் மாயப்போவதில்லை. அப்படி இருக்கும்போது அவன் ஏன் இப்படிப்பட்ட வேலையை செய்ய வேண்டும்? அவனை சந்தேகப்படுவது வீண் என்று அவளுக்கு தோன்றியது. அப்படின்னா இந்த கேஸ்ல கண்ணுக்கு தெரியாத மூணாவது நபர் ஒருத்தர் இருக்காரு. அது யாரு? அவருக்கும் நந்திதாவுக்கும் என்ன தொடர்பு? நந்திதாவை 2-3 தடவை தான் நான் நேர்ல பாத்திருக்கேன். ஆனாலும் கண்டிப்பா நந்திதா தப்பான பொண்ணு கிடையாது. ஒருத்தரோட முகத்தை பார்த்து ஓரளவு அவங்களுடைய குணத்தை என்னால கணிக்க முடியும். அதை வச்சுதான் அவ தப்பான பொண்ணு இல்லைன்னு நான் உறுதியா நம்புறேன். ஆனா அவ கர்ப்பமா இருந்தது உண்மை. அதுக்கு ஆதித்யா காரணமும் இல்ல. அப்படின்னா ஒருவேளை அவளை யாராவது அவளுக்கு தெரியாம மிஸ்யூஸ் பண்ணிருப்பாங்களோ? அந்த நபர் தன்னை காப்பாத்திக்க இப்படி என்ன பலி கொடுக்கறாரோ? அப்படின்னா அந்த ஆளு யாரு? அவருக்கும் ஆகாஷ் மருத்துவமனைக்கும் என்ன சம்பந்தம்? ஓரளவு நடந்ததை அந்தாதி யூகித்து விட்டாலும் எதற்கும் ஆதாரம் இல்லை. குற்றவாளி யார் என்றும் அவளுக்கு தெரியவில்லை. இதையெல்லாம் விட மேலாக இந்த உண்மைகளை அவளால் ஆதித்யாவிடம் கூறவும் முடியாது. கூறினாலும் அவன் நம்ப போவதும் இல்லை. அவன் நம்பினால் மட்டுமே அவனாக ஜோடித்த இந்த கேஸிலிருந்து அவளால் வெளியே வர முடியும். வேறு எவராலும் அவளுக்கு உதவ முடியாது, அவளை காப்பாற்றவும் முடியாது. என்ன செய்வது என்று யோசித்து குழம்பியவளை பார்க்க அவளது அப்பாவும் வழக்கறிஞரும் வந்தனர். வழக்கறிஞரிடம் நடந்த அனைத்தையும் கூறிவிட வேண்டும், அவர் ஆதித்யாவிடம் பேசட்டும் என்று நினைத்தவள் அப்பா மற்றும் வழக்கறிஞரின் முன்னால் வந்து நின்றாள். வழக்கறிஞர் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் பதில் அளித்த பின் ஆதித்யாவால் ஜோடிக்கப்பட்ட கேஸ் என்பதையும் அவரிடம் கூறி காரணத்தையும் அவள் கூற, சரிம்மா, இந்த விஷயத்தை உங்க அப்பா முன்னாடியே சொல்லிட்டாரு, நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆதித்யா கிட்ட பேசி பாக்குறேன் என்று கூறிவிட்டு தான் சென்றார். ஆனால் அவளது வழக்கறிஞர் கூட ஆகாஷ் மருத்துவமனையின் உரிமையாளர் ஆகாஷிடமிருந்து காசை வாங்கி கொண்டுதான் செயல்படுகிறார் என்று அவள் அறியவே இல்லை. மெடிக்கல் செக்கப்புக்கு பிறகு நீதிபதியின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட அந்தாதியை 15 நாள் சிறையில் வைத்து விசாரிக்க நீதிபதி அனுமதி அளித்தது அந்தாதிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
விசாரணை கைதியாக சிறையில் அடைக்கப்பட்ட அந்தாதிக்கு பெண் காவலர்களிடமிருந்து அடி உதையோடு சித்திரவதை ஆரம்பமானது. 10 நாட்கள் ஆதித்யா கூறியது போன்று நரகத்தை கண்முன் கண்டாள் அந்தாதி. உணவு இல்லாமல், குடிக்க தண்ணீர் இல்லாமல், உடுக்க உடை இல்லாமல், தூங்க விடாமல் ஆளாளுக்கு அவளை அடித்து உதைத்து சித்திரவதை செய்ய துவண்டு போய் சிறையில் படுத்து கிடந்தவளை பரிசோதிக்க வந்த மருத்துவரோடு ஆதித்யாவும் வந்திருந்தான். அவள் உடலில் இருக்கும் காயங்களை பார்த்து அதிர்ந்த மருத்துவர், இந்த பொண்ணு இந்த சிறைச்சாலையில சித்திரவதை பண்றாங்க போல இருக்கே என்று கோபமாக கேட்க காவலர்களை அழைத்து ஏதோ பேருக்கு கோபம் கொண்டான் ஆதித்யா. சாரி சார், இவளை அடிக்கணும்னு எங்களுக்கு மட்டும் என்ன ஆசையா? இவ தப்பிச்சு போக முயற்சி பண்ணா சார். தெரியும்ல, போதைப் பொருள் கடத்துற கும்பலோட இவளுக்கு தொடர்பு. நைட் இவளுடைய கூட்டாளிங்க வந்து இவளை தப்பிக்க வைக்க முயற்சி பண்ணாங்க, அதனால அடிக்க வேண்டியதா போச்சு. இவ டாக்டர் இல்ல சார், கேடி. எங்களையே அடிச்சு போட்டுட்டு தப்பிக்க முயற்சி பண்ணா. அப்படிப்பட்டவளை அடிக்காம கொஞ்சம் சொல்றீங்களா என்று காவலர்கள் கேட்க மருத்துவர் அதற்கு மேல் ஒன்றும் கேட்கவில்லை. சோர்ந்து போனவளை ஏளனமாக பார்த்தான் ஆதித்யா. மருத்துவர் சென்ற பின், என்ன டாக்டர், இந்த 10 நாள் சித்திரவதையை கூட உங்களால தாங்க முடியலையா? ரொம்ப துவண்டு போயிட்டீங்க போல. இனி லைஃப் லாங் உங்களுக்கு சிறைதான். தினம் தினம் சித்திரவதையை தான் நீங்க அனுபவிக்க போறீங்க. அதெல்லாம் எப்படி தாங்கிக்க போறீங்க? 10 நாள் ஆயிடுச்சு. இனி 5 நாள் உங்களுக்கு இங்க எந்த சித்திரவதையும் இருக்காது. 15வது நாள் உன்னை கோர்ட்ல ஆஜர்படுத்தணும்ல. உடம்பு நிறைய காயங்களோட கொண்டு போய் நிறுத்தினா நீதிபதி எங்களெல்லாம் திட்டுவாரு. ஆனா 15 நாள் கழிச்சு கோர்ட்டுக்கு கொண்டு வரல உன்னை நிரந்தரமா சிறையில தள்ளுறதுக்கான எல்லா ஆதாரத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால நீ தான் இந்த குற்றத்தை செஞ்சேன்னு நீயே ஏத்துக்க, அதுதான் உனக்கு நல்லது. நீ ஒத்துக்காட்டி கூட நான் திரட்டி வச்சிருக்கிற ஆதாரங்கள் உனக்கு எதிரா பேசும். நீ திரும்பவும் இந்த சிறையில வந்து விழுந்துதான் ஆகணும், சித்திரவதைகளை அனுபவிச்சுதான் ஆகணும். நானும் அடிக்கடி இதே மாதிரி வந்து உன்னுடைய காயங்களையும் நீ அனுபவிக்கிற வேதனைகளையும் பார்த்து ரசிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அவள் விழிகள் நிறைந்து விட்டது. உண்மை என்னன்னு தெரியாம நீங்க என்னுடைய வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்கீங்க சார். உண்மை ஒரு நாள் கண்டிப்பா திரைய கிழிச்சிட்டு வெளியே வரும். அன்னைக்கு எனக்காக உங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கண்டிப்பா வரும். அதை பார்க்க நான் உயிரோடு இருப்பேனோ இல்லையோ அது எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா உங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் விழும். அலட்சியமாக சிரித்தவன், நீ தப்பிக்க வழி தேடுறது சரிதான். ஆனா உன்னுடைய எந்த வார்த்தைகளும் என்ன பிரெயின் வாஷ் பண்ணாது. என்னுடைய மனச அசைச்சு கூட உன்னால பார்க்க முடியாது. அந்த அளவு சக்தி ஒண்ணும் உன்னுடைய வார்த்தைகளுக்கு இல்ல. நான் உன்னை அந்த அளவு வெறுக்கிறேன். உன் மேல எனக்கு அந்த அளவு கோபம், பகை எல்லாமே இருக்கு. ஆனாலும் முயற்சி தானே, அதை நீ தொடர்ந்து பண்ணு. இன்னைக்கு இல்ல நாளைக்கு என் மனசு மாறும்ன்ற நம்பிக்கையோட இங்க அனுபவிக்கிற சித்திரவதைகளை நீ தாங்கிக்கிட்டு நீடூழி நீடூழி பல்லாண்டு வாழ்க என்று கூறிவிட்டு சென்றான் ஆதித்யா. 5 நாட்கள் அவளுக்கு எந்த தொந்தரவும் இருக்கவில்லை. நல்ல உணவு, உடை, தூக்கம் என்று அவள் நிம்மதியாகவே 5 நாட்களை கழித்தாள். இன்று அந்தாதி நீதிபதியின் முன் ஆஜர்படுத்தப்பட்டாள். ஆதித்யா சமர்ப்பித்த ஆதாரங்களை பரிசோதித்த நீதிபதி முதல் பார்வையில் அவள் குற்றவாளி என்று உறுதியாவதாகவும், ஆனாலும் குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு தான் நிரபராதி என்று நிரூபிக்க வாய்ப்பு அளித்து இந்த வழக்கை 2 மாதம் கழித்து மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக கூறியவர், முதல் பார்வையில் குற்றவாளி என்று உறுதியானதால் ஜாமீன் வழங்க முடியாது என்று கூறி அவளை மீண்டும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். அவள் விழிகள் குளமாகிவிட்டது. நீதிமன்றம் என்று கூட பாராமல் ஓடி வந்து அவளை கட்டிக்கொண்டு வாய்விட்டு கதறி அழுதாள் அதிதி. அவளை தேற்ற அந்தாதிக்கு ஏது தெம்பு? அதிதியை 2 பெண் காவலர்கள் வந்து இழுத்து செல்ல அப்பா தோளில் சாய்ந்து அழுது கொண்டிருந்தார் அம்மா. அம்மாவை சமாதானம் செய்ய வார்த்தைகள் இல்லாமல் அப்பாவும் அழுகிறார். இவை அனைத்தையும் தன் காரில் சாய்ந்து நின்று பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் ஆதித்யா. சார் என்ற குரலை கேட்டு தலையை திருப்பி பார்த்தான் ஆதித்யா. சோகமான முகத்தோடு நிற்கிறான் ராஜ்குமார். எஸ் என்றான் ஆதித்யா. நான் டாக்டர் ராஜ்குமார், அந்தாதிய நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஓ அப்படியா? அப்படின்னா டாக்டர் அந்த கல்யாணத்தை மறந்துடுங்க. உங்களுக்கு இந்த உலகத்துல வேற பொண்ணா கிடைக்காது. கிடைப்பாங்க சார், ஆனா அந்தாதி கிடைக்க மாட்டாளே. அவ எந்த தப்பும் செய்யலன்னு சொல்றா. அப்படின்னா எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்கு. நீங்க சரியான பாதையில விசாரணைய நடத்தலன்னு எனக்கு தோணுது. உங்க நந்திதா ஒருவேளை கர்ப்பமா இருந்திருந்தா? டேய் என்று கத்தியவன் அவன் சட்டையை கொத்தாக பிடித்தான். மெல்லிய ஒரு புன்னகையை உதிர்த்த ராஜ்குமார் அவன் கரத்திலிருந்து தன் சட்டையை விடுவித்துக் கொண்டு, இதுதான் சார் தப்பு. சரியா உங்களை சிந்திக்க இந்த கோபம் தான் அனுமதிக்கலன்னு நினைக்கிறேன். உங்க நந்திதா கர்ப்பமா இருந்தாங்கன்னா அதுக்கு அவங்க தப்பானவங்கன்ற அர்த்தம் மட்டும் இல்லையே. டாக்டரானா அப்படி ஒரு கோணத்துல சிந்திக்கிறேன். அதே மாதிரி ஒரு போலீஸா நீங்களும் சிந்திச்சா உண்மையை சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலான்னு நான் நினைக்கிறேன். என்ன உன்னுடைய வருங்கால மனைவி என்ன பிரெயின் வாஷ் பண்ண சொல்லி அனுப்பி வச்சாளா? ரொம்ப நல்லாவே பேசி நடிக்கிறா. ஏன் நந்திதா எந்த தப்பும் பண்ணல, ஆனா அவ கர்ப்பமா இருந்தான்னு சொல்லி என்ன குழப்பி விடுறியா? சார், நீங்க இப்பவும் உங்க மனசுக்குள்ள அந்தாதிய குற்றவாளி கூண்டுல நிக்க வச்சு விசாரணையை நடத்திட்டு இருக்கீங்க. அது தப்பு சார். அந்தாதிய அந்த குற்றவாளி கூண்டுல இருந்து கீழே இறக்கிட்டு குற்றவாளி யாருன்னு தேடுங்க, விசாரிங்க, அப்ப உண்மையை கண்டுபிடிக்கலாம். அந்தாதி தான் குற்றவாளின்னு நீங்க முடிவு பண்ணிட்டு விசாரணையை நடத்தினா கண் முன்னாடி குற்றவாளி வந்து நின்னா கூட அது உங்க கண்ணுக்கு தெரியாது. முதல்ல உண்மையான குற்றவாளி யாருன்னு தேடுற முயற்சியில இறங்குங்க.
Wish you all the best என்று கூறிவிட்டு மெல்ல திரும்பி நடந்தான் ராஜ்குமார். சிறைச்சாலையில் கொண்டு வந்து அடைக்கப்பட்ட அந்தாதியை ஜெயிலர் அழைத்து வர சொன்னதாக ஒரு பெண் காவலர் வந்து அழைத்து சென்றார். ஜெயிலரின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட அந்தாதியை ஏற இறங்க பார்த்த ஜெயிலர், என்னம்மா நல்லா இருக்கியா என்று கேட்டார். என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் அவள் விழிக்க, எங்க ஜெயில எப்படி நல்லா இருக்கிறது அப்படின்னு யோசிக்கிறியா? உன்னை விசாரணை கைதியா இந்த சிறைக்குள்ள கொண்டு வந்து தள்ளும் போது நான் உன் பக்கம் வரல, ஏன்னா வர முடியாது. இப்பதான் 2 மாசம் ஜெயில தள்ளிட்டாங்கல்ல, இனி நாம பேசலாம். உன் மேல அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆதித்யாவுக்கு என்ன கோபம்னு தெரியல. இப்பதான் போன் பண்ணாரு. உன்னை எப்படியெல்லாம் சித்திரவதை செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் சித்திரவதை செஞ்சு உன்னுடைய கூட்டாளிங்களை பத்தின முழு விவரத்தையும் சேகரிச்சு அவர்கிட்ட சொல்ல சொல்றாரு. அந்தாதியின் விழிகளில் பயம் படர்ந்தது. அவள் அருகில் வந்து அவள் தோளில் கை வைத்த ஜெயிலர், பயப்படாதம்மா, நான் தான் இருக்கேன்ல. இங்க அசிஸ்டன்ட் கமிஷனர் எல்லாம் கிடையாது, நான் வச்சதுதான் சட்டம். நீ என்ன பண்ற, இன்னைக்கு நைட்டு என் ரூமுக்கு வந்துடு. எதுக்கு சார்? என்னம்மா இது, எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குற? டாக்டரா வேற இருக்க, இது கூடவா தெரியல? சும்மா உல்லாசமா இருக்கதான். சாரி சார், நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல. அப்படின்னா அடிப்பட்டே செத்துடுவேன். தப்பிக்க முயற்சி செஞ்சதால அடிக்க வேண்டியதா போச்சுன்னு சொல்லி பேருக்கு 1-2 பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஃபைலை க்ளோஸ் பண்ணிடுவோம். அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. நீ யோசிச்சு பதில் சொன்னா போதுமா? நீயா ஒத்துக்கிட்டா 2 பேருக்கும் சுகம், சித்திரவதையும் இருக்காது. ஒத்துக்காட்டி சும்மா உன்னை விட்டுட மாட்டேன். வேட்டையாடி சாப்பிடுறது கூட தனி சுகந்தாம்மா, சித்திரவதையும் தொடரும். நல்லா யோசிச்சு ஒரு பதில நீயே சொல்லு. உனக்கு நான் ஒரு வாரம் டைம் கொடுக்கறேன். அது ரொம்ப அதிகம்னு எனக்கும் தெரியும். ஆனாலும் பரவாயில்ல, நீ ஒரு வாரம் டைம் எடுத்துக்க. நல்லா யோசிச்சு நல்ல ஒரு பதிலா எனக்கு சொல்லு. அது வரைக்கும் இங்க வேற பொண்ணுங்களா இல்ல, அவங்கள வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். போமா, போய் நல்லா யோசி, நல்ல ஒரு முடிவை எடு. அந்த பெண் காவலர் அவளை அழைத்து வந்து ஜெயிலில் அடைத்தார். எங்க பாருமா, நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டியும் அவர் உன்னை சும்மா விட போறதில்ல. அதை விட அவருக்கு நீ அடங்கி போனா சித்திரவதையாவது குறைஞ்சிருக்கும். அடங்கி போறதுதான் புத்திசாலித்தனம். ஆனாலும் யோசிச்சு ஒரு முடிவு எடு. நல்ல குடும்பத்து பொண்ணுங்க சீக்கிரமெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஜெயிலருக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு நினைக்காத. நீ சித்திரவதையாவது அனுபவிக்காம இருக்கணும்னு தான் நான் இப்படி பேசிட்டு இருக்கேன். யோசிச்சு ஒரு முடிவெடு என்று கூறிவிட்டு அவர் செல்ல சோர்ந்து போய் ஜெயிலின் ஒரு மூலையில் வந்து அமர்ந்து முழங்காலுக்குள் முகம் புதைத்து அழுதாள் அந்தாதி. பகுதி 8 நிறைவடைந்தது. பகுதி 9 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.